வணக்கம். இன்றைக்கி ரெண்டு மிக முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். சந்திரபாபு நாயுடு என்டிஏ கூட்டணி ஆதரிப்பாரா அப்படிங்கிற ஒரு விஷயம். ஜேடிஜே பிரபாகர் ஓபிஎஸ் அணியை சேர்ந்தவர் வந்து சென்னை முழுவதும் ஒட்டியிருக்கிற ஒரு போஸ்டர் இது வந்து அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுது. முதல் என்டிஏ கூட்டணி, என்டிஏ கூட்டணியில் வந்து சந்திரபாபு நாயுடு இருக்கிறாரு. இருந்தாலும் வந்து இப்போது கிங் மேக்கராக அவர் தான் இருக்கிறார். பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கு அவருடைய ஆதரவு மிக முக்கியமாக தேவைப்படுது. கண்டிப்பாக அவர் வெற்றி பெற்றவுடனே பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டார். இருந்தாலும் காங்கிரஸ் தரப்பில் வந்து நிறைய பேர் வந்து அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. காங்கிரஸ் ஆதரிச்சார் அப்படின்னா என்டிஏனால ஆட்சி அமைக்க முடியாது. ஆனால் தனி மெஜாரிட்டி இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாங்கியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது க கண்டிப்பாக பாஜகவை தான் ஆட்சி அமைக்க கூப்பிடுவாங்க. கூட்டணி கட்சிங்கிற முறையில் என்டிஏ தெலுங்கு தேசமும் சரி நிதிஷ்குமாரும் சரி அவங்க ஆதரித்து தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க சில நிபந்தனைகளை விதிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கட்டாயம் இருக்குது. அதில் வந்து மிக குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆந்திராவை வந்து பிரிக்கிறாங்க. தெலுங்கானா அதுலேருந்து பிரிக்கும் போது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து சந்திரபாபு நாயுடு கொடுத்தார். மத்திய அரசு வந்து இது மாதிரி பிரிக்கக்கூடாது ஆந்திராவுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனாலும் பார்த்திங்கன்னா பாஜக அப்போ ஆட்சியில் தனி மெஜாரிட்டியில் இருந்தபோது பார்த்திங்கன்னா சந்திரபாபு நாயுடு பேச்சை வந்து பெருசாக மதிக்கவே இல்லை. அதனால் வந்து பிரிச்சுட்டாங்க. பிரித்து ஆந்திரா தனியாக தெலுங்கானா தனியாக கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த பத்தாண்டுகளில் ஆந்திரா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கவே முடியல. அதனால் இப்போ சந்திரபாபு நாயுடு என்ன செய்வார் அப்படின்னா இது சம்மந்தமாக பேசுவார், பிரதமர் மோடிகிட்ட பேசுவார், நிபந்தனைகள் விதிப்பார், சிறப்பு அந்தஸ்து கொடுத்து ஆந்திராவுக்கு நிறைய பண உதவிகள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல் கேட்பார் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து சபாநாயகர் பதவி, ரொம்ப நாடாளுமன்றத்தில் மிக முக்கியமான ஒரு பதவி சபாநாயகர் பதவி. அந்த பதவியை தெலுங்கு தேசத்துக்கு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்க துணை இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் சந்திரபாபு நாயுடு கேட்குறத அத்தனையுமே பிரதமர் மோடி கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்குது. சில அமைச்சர் பதவிகளை எக்ஸ்ட்ரா வேணாலும் வாங்கிக்கோங்க, சபாநாயகர் பதவி பாஜகவிட்டே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பாஜக வந்து அந்த மாதிரி முடிவுகளை எடுக்கும். சந்திரபாபு நாயுடு வந்து இப்போது என்டிஏ கூட்டணி தான் நான் ஆதரிக்க போகிறேன், அதுக்காக தான் டெல்லி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். காங்கிரஸ் கட்சி வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதை கூட அவர் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பரவாயில்ல, பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா அதிமுக ஓபிஎஸ் அணியை சார்ந்த ஜேடிஜே பிரபாகரன் வந்து சென்னை முழுவதும் ஒரு போஸ்ட் ஒட்டியிருக்கிறார். அந்த போஸ்ட் வந்து அதிமுக மத்தியில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை உருவாக்கியிருக்கு. ஒன்றிணைந்த அதிமுக உருவானோம், சட்டமன்ற தேர்தலில் ஒன்றிணைந்த அதிமுக உருவானதான் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க முடியும். திமுக வந்து வாரி சுருட்டி அதிமுகங்கிற கட்சியை அழிச்சிக்கிட்டு இருக்கு, நம்ம வந்து ஒன்றிணையாமல் இப்படியே போட்டி போட்டுக்கிட்டு கட்சியை உடச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது சம்மந்தமாக ஓபிஎஸ் தரப்பில் நாளைக்கு சென்னையில் வந்து ஓபிஎஸ் ஆதரவோட ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்த போகிறாங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அவங்க சில முடிவுகளை எடுப்பாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே இருப்பார், ஜெயக்குமாரும் சொல்லிக்கிட்டே இருப்பார், இது வந்து மிகப்பெரிய ஒரு இயக்கம், ரெண்டு கோடி இருபது லட்சம் பேர் உறுப்பினராக இருக்கிறாங்க, இந்த கட்சி வந்து ஆசியாவிலே மிகப்பெரிய ஒரு இயக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது வாக்குப்பதிவுன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு லட்சம் தான் வாக்கே விழுந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினாலு லட்சம் வாக்குகள் என்னாச்சு அப்படின்னு இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி கட்சிகளோடு சேர்த்து முப்பத்தெட்டு சதவீதம் வாங்கியிருக்கு. அதில் வந்து கூட்டணி கட்சிகள் வாக்கு சதவீதம்லாம் குறைச்சோம்னா பதிமூணு சதவீதம் கூட்டணி கட்சிகள் கொடுத்துட்டோம்னா திமுகவோட வாக்கு வங்கி வந்து இருபத்தஞ்சி சதவீதம். இந்த இருபத்தஞ்சி சதவீதம் அவங்க அப்படியே தான் வச்சுருக்கிறாங்க. அதிமுக கூட்டணி பெற்ற வாக்குகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு சதவீதம் அப்படின்னா அதிமுகவுக்குன்னு இருந்த வாக்கு வங்கி இருபத்தெட்டுலேருந்து ஒரு முப்பது சதவீதம், அதில் கிட்டத்தட்ட பத்து சதவீத வாக்குகள் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அதிமுகவினர்லாம் பயங்கரமாக டென்ஷனாக இருக்கிறாங்க. அதனால தான் ஒன்றிணைந்த ஒரு அதிமுக உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு ஓபிஎஸ் அணி சார்பாக பார்த்தீங்கன்னா ஒபிஎஸ், வைத்திலிங்கம், ஜேடிஜே பிரபாகரன், பெங்களூர் புகழேந்தி இவங்க எல்லாமே ஒன்றிணைந்த ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்துகிறாங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவில் போய் அவங்க என்ன செய்ய போகிறாங்க, வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் இந்த மூணு பேருமே சந்தித்து ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. முதல் கட்டமாக பேச்சுவார்த்தை ஒன்றிணையணும், சீக்கிரமாக ஒன்றிணையணும். ஏன்னா இன்னும் குறைந்த காலகட்டத்திலே வந்து சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. ரெண்டு வருஷம் தான் இருக்குது, ஆனாலும் அது சீக்கிரமாக ஓடிடும். இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம ஒன்றிணையலை அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படும் அப்படிங்கிறத உணர்ந்திருக்காங்க. அதனால் இந்த போஸ்டரை ஒட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆலோசனைக்கு பின்னாடி அவங்க ஓபிஎஸ் தரப்பு என்ன முடிவெடுத்து ஓபிஎஸ் தரப்பு கொஞ்சம் இறங்கி போய் தான் எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. காரணம் வந்து ஒன்றிணைந்த ஒரு அதிமுக உருவாகணும். ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து அதிமுக கிட்டத்தட்ட ஏழு இடங்கள்ல டெபாசிட்டே இழந்திருக்கு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய இயக்கம். இந்த இயக்கம் டெபாசிட்டை இழந்துருச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இது. கிட்டத்தட்ட ஒரு பதினொன்று பதிமூணு இடங்கள்ல வந்து அதிமுக வந்து நே மூணாவது இடத்துக்கு போயிருக்கு, நாலாவது இடத்துக்கு மூணு தொகுதியில் போயிருக்கு. அப்படிங்கும்போதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை அதிமுக தொண்டர்களுக்கு உருவாகியிருக்காங்க. தொண்டர்கள்னால என்ன பேச முடியும்னு ஒன்றுமே புரியல. எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவுகள் தப்பு அப்படிங்கிறத இப்போது அதிமுக உணர்ந்திருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு ஓபிஎஸ் தரப்பு ஆலோசனை கூட்டம், அதுக்கப்புறமா எடப்பாடி டீமில் இருக்க முக்கியமான தலைவர்களோட பேச்சுவார்த்தை, இதெல்லாம் முடிஞ்சிட்டு யார் யார் ஒருங்கிணைக்க போகிறாங்க அப்படிங்கிறது சீக்கிரத்தில் ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.